பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்று தீமோத்தேயு ஒன்று பதினைந்துல சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஒரு மனிதன் இயற்கையிலேயே பாவியாக இருக்கிறான். பாவம் செய்கின்ற ஜென்ம சுபாவத்தை உடையவனாக இருக்கிறான். அவன் கர்த்தரை அறியவில்லை, கர்த்தருடைய வழிகளை அறியவில்லை, கர்த்தருடைய நியாயங்களை அறியவில்லை, கர்த்தருடைய உண்மைகளை பரிசுத்தம் தொடர்பான காரியங்களை அறிந்தாலும் அதை குறித்து அவனுக்கு கவலை இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மனிதனுடைய பாவம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது மன்னிக்கப்படுகிறது. இதுதான் பிரதானமான பாவ மன்னிப்பு. இதை குறித்தான் எபேசியர் ஒன்றாம் அத்தியாயத்தினுடைய ஏழாம் வசனத்திலும் கொலோசியர் ஒன்றாம் அத்தியாயத்தினுடைய பதினான்காம் வசனத்திலும் வாசிக்கிறோம். இதுதான் பாவ மன்னிப்பாகிய மீட்பு. இந்த மனிதன் இப்பொழுது கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதனுடைய விளைவாக பாவ மன்னிப்பை பெற்று பாவ விடுதலையை பெற்று அவன் தேவனுடைய பிள்ளை என்கிற அந்தஸ்தையும் பெறுகிறான். அதைத்தான் யோவான் ஒன்றாம் அத்தியாயத்தினுடைய பன்னிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது. இப்பொழுது இவன் தேவனுடைய பிள்ளையாகி விட்டான். பாவ நிறைந்த இந்த உலகத்தில் தான் இன்னும் வாழுகிறான். முன்பு பாவியாக இருந்த பொழுது எந்த பாவ சரீரத்தில் வாழ்ந்தாரோ அந்த சரீரத்தில் இப்பொழுது வாழுகிறான். இப்பொழுது அவன் தேவனுடைய பிள்ளை என்கிற ஆவிக்குரிய அந்தஸ்தை அடைந்த பிறகு அவனுடைய வாழ்விலே தவறுகளே நிகழ்வதில்லையா? குறைவுகளே நிகழ்வதில்லையா? தேவனுக்கு உகந்ததல்லாத காரியங்கள் எதுவும் சம்பவிப்பதில்லையா? இப்படிப்பட்ட கேள்விகளும் நிகழும். சில குறைவுகள் ஏற்படும், சில தவறுகள் ஏற்படும், தேவனுக்கு உகந்ததல்லாத சில காரியம் நிகழ நேரிடும். வாய் தவறி ஒன்றை பேசிவிடுவோம், சிந்திக்கக்கூடாதை சிந்தித்து விடுவோம், யோசிக்கக்கூடாதை யோசித்து விடுவோம், பேசக்கூடாதை பேசிவிடுவோம், செய்யக்கூடாதை செய்து விடுவோம். இப்படி ஏதாவது ஒன்று நிகழும். இப்போ இது போன்ற ஒரு சூழலிலே இது தேவனுக்கு முன்பாக தவறுகளாக இருக்கின்றது. இந்த தவறுகளை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். அப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? நியாயமாக உலகத்திலேயே ஒரு மனிதன் இன்னொருவருக்கு எதிராக ஏதோ ஒன்றை செய்துவிட்டால் அவன் என்ன செய்கிறான்? I am sorry என்று சொல்லுகிறான், மன்னிப்பு கேட்கிறான். தெரியாமல் நாம் இன்னொருடைய காலை மிதித்து விட்டால் கூட என்ன சொல்லுகிறோம்? I am sorry அப்படிங்கிறோம். ஆக ஒரு தவறு என்ற ஒன்றை உணர்கின்ற பொழுது நியாயமாக இந்த உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு மனிதனும் அதற்காக வருந்தி அவன் அந்த மன்னிப்பை கேட்கிறான். அவ்விதமாக தேவனுடைய பிள்ளைகளாக வாழுகிற நாம் ஒரு தவறை உணர்கிற பொழுது, ஒரு குறைவை உணர்கிற பொழுது மன்னிப்பு கேட்க வேண்டுமா, கேட்க வேண்டாமா? நிச்சயமாக கேட்க வேண்டும் என்றுதான் நம்முடைய நம்முடைய உணர்வுகளை சொல்லும், நம்முடைய சுபாவமே சொல்லும், வேத வசனங்களும் அதைத்தான் சொல்லுகிறது. ஆனால் சில போதனைகள் இன்றைக்கு இவ்விதமாக ஒரு வித்தியாசமான விஷயத்தை சொல்லுகிறது. என்னவென்றால், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது முக்காலமும் உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிட்ட காரணத்தினாலே இதற்கு பிறகு நீ என்ன தவறு செய்தாலும் குறை செய்தாலும் குற்றம் செய்தாலும் திரும்ப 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 என்ன செய்ய வேண்டாம், என்னை மன்னியும் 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 என்று சொல்லி நீ பாவ மன்னிப்பு கேட்க வேண்டாம் என்று சொல்லப்படுகிற காரியத்தை பார்க்கிறோம்.
அதாவது நாம் தேவனுடைய பிள்ளைகளாகிவிட்டோம் என்று சொன்னால் இனி வாழ்விலே குறை வந்தாலும் சரி, குற்றம் வந்தாலும் சரி, தவறு வந்தாலும் சரி, மன்னிப்பு கேட்க வேண்டாம். மனதிற்குள் நாம் நினைத்து கொள்ள வேண்டும், நாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விட்டோம், எனவே பாவ மன்னிப்பு பெற்றுவிட்டோம். இந்த பாவ மன்னிப்பு முக்காலும் செயல்படுகிறது. பழைய காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இதை மனதில் நினைத்து நான் என்ன செய்ய வேண்டும்? ஒரு தவறை செய்து விட்டேனோ அதை பற்றி கவலைப்படாதபடி என்ன செய்ய வேண்டும்? வழக்கமாக நாம் செய்து கொண்டிருக்கிற பிற காரியங்களுக்குள்ளாக சென்று எந்த விதமான குற்ற உணர்வுகளும் நடந்து கொள்ள வேண்டும் என்பது தான் இந்த போதனை சொல்லுகிறது. ஆனால் இது ஒரு சரியான வேதாகம சிந்தனையா? இது சத்தியத்திற்கு உட்பட்ட ஒன்றா? ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் பாவியாக இருந்து ஒரு தவறை செய்கிற பொழுது அது தேவனுடைய பார்வையிலே பாவமாக பார்க்கப்பட்டு அது தேவ கோபத்திற்கு ஏற்றதாக இருக்கிறது. பாவியின் மேல் நாள்தோறும் ஆண்டவர் சினங்கொள்ளுகிறார். பாவியாக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத நிலைமையிலே ஒரு மனிதன் பாவ சுபாவத்தின் விளைவாக தொடர்ந்து தேவனுக்கு எதிராக பாவம் செய்கிற பொழுது தேவனுடைய கோபம் அங்கே இருக்கிறது. ஆனால் அந்த மனிதன் இப்பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனுடைய விளைவாக தேவனுடைய பிள்ளையாக மாறிவிட்ட பிறகு இப்பொழுது இவன் ஒரு தவறு செய்கிறான்னு சொன்னால் இவன் அந்நியன் அல்ல, அடுத்தவன் அல்ல, இவன் எங்கோ இருக்கிறவன் அல்ல, தேவனுக்கு சத்துருவல்ல. இவன் யாராக இருக்கிறான்? தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறான். பிள்ளையாக இருந்து அவன் ஒரு தவறை செய்கிற பொழுது அந்த தவறை தேவன் எப்படி பார்ப்பார் நாம் எதிர்பார்க்க முடியும்? பாவியினுடைய தவறை பார்த்து தேவன் கோபம் அடைவார். பிள்ளையினுடைய தவறை பார்த்து என்ன செய்வார்? வருத்தம் அடைவார். பரிசுத்தமாக்கப்பட்ட என்னுடைய பிள்ளை, ரட்சிக்கப்பட்ட என்னுடைய பிள்ளை, மறுபிறப்பின் அனுபவம் பெற்ற என்னுடைய பிள்ளை செய்யக்கூடாததை செய்துவிட்டான், பேசக்கூடாததை பேசிவிட்டான், எனக்கு உகந்த விதமாக செயல்படுவதில் தவறிவிட்டான் என்று சொல்லி அந்த பிதாவாகிய தேவன் என்ன செய்வார்? வருந்துவார். அப்போ இங்கே வருத்தம் இருக்கிறது. இந்த வருத்தத்திற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இன்னொருவர் நம்முடைய ஒரு செயலை பார்த்து வருந்துவார் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரு வருத்தம் தெரிவிக்க வேண்டும் இல்லையா? நான் தவறிவிட்டேன், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும். அப்போ இந்த உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். பிள்ளைகளுடைய தவறுகளை பார்த்து தேவன் வருத்தப்படுகிறார். அந்த வருத்தத்தை குறித்து காரியத்தில் என்னை ஆண்டவர் முக்காலும் மன்னித்து விட்டார் உண்மைதான். எபேசியர் ஒன்று ஏழும் ஒன்று கொலோசியர் ஒன்று பதினாறு அதைத்தான் சொல்லுகிறது. கிறிஸ்துவுக்குள் நமக்கு பாவ மன்னிப்பா மீட்பு இருக்கிறது. கிறிஸ்துவோடு நாம் இருக்கும் பொழுது நாம் மரிக்கிறது வரையிலும் தவறினாலும் அந்த தவறுக்கு ஆண்டவருக்குள் நமக்கு மன்னிப்பு இருக்கிறது. ஆனால் நாம் இப்பொழுது பார்க்க வேண்டிய காரியம் என்னவென்றால், இப்பொழுது நாம் தவறி விடுகிற பொழுது பிதாவாகிய தேவனுடைய இருதயம் வருத்தம் அடைகிறது. நான் செயல்பட வேண்டிய விதமாக செயல்படவில்லை என்று அவர் வருத்தம் அடைகிறார். இந்த வருத்தத்தை தீர்க்க வேண்டும் என்றால் நான் செய்ய வேண்டியது என்ன? அந்த தவறை உணர்ந்து, அந்த குறைவை உணர்ந்து ஆண்டவரிடத்தில் என்ன செய்கிறேன்? நான் மன்னிப்பை கேட்கிறேன். இதைத்தான் நாம் செய்ய வேண்டும். சிலருடைய ஒரு வாதம் என்னவென்றால், நீ தேவனுடைய பிள்ளையாக மாறின பிறகு நீ தவறு செய்துவிட்டால் பாவ மன்னிப்பு கேட்கிறாய் என்றால் என்ன அர்த்தம்? அப்போ அதற்குள்ளாக நீ பாவ மன்னிப்பை இழந்து விட்டாயா?
நீ பாவ மன்னிப்பை இழந்துவிட்டு மறுபடியும் மன்னிப்பு கேட்கிறாய். இப்பொழுது மன்னித்து விட்டார், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்கிறாய். மறுபடியும் ஏதாவது தவறை செய்கிறாய், அந்த ரட்சிப்பை இழக்கிறாய், பாவ மன்னிப்பை இழக்கிறாய். இவ்விதமாக திரும்ப திரும்ப இழக்கிறாய், திரும்ப திரும்ப கேட்கிறாய். என்ன இது, இப்படியே போய்கொண்டுதான் என்ன ஆவது என்ற கேள்வி கேட்கிறார்கள். ஆனால் ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் தேவனுடைய பிள்ளையாகின பிறகு ஒரு தவறை செய்து விட்டதற்காக, ஒரு குறைவான காரியம் நடந்து விட்டதற்காக நாம் தேவ உறவை இழந்து விடுவதில்லை, நாம் பாவிகளாக மாறிவிடுவதில்லை. ஒரு தவறு நிகழ்ந்து விட்ட காரணத்தினாலே நாம் உடனே பாவி என்கிற அந்த லிஸ்ட்டுக்குள்ளே போயிட மாட்டோம். தேவனுடைய சத்துரு நிலைமை போயிட மாட்டோம். பாவ மன்னிப்பை இழந்து விட மாட்டோம், ரட்சிப்பை இழந்து விட மாட்டோம். அப்புறம் ஏன் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற கேள்வி வருகிறது. பாருங்கள், ஒரு குடும்பத்தில் அப்பா பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அம்மா பிள்ளைகளாக வாழ்ந்து, பெற்றோர் பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், உறவுக்குள் வாழுகிறோம். பையன் ஒரு தப்பு பண்ணுகிறான், பண்ணின உடனேயே அப்பா அம்மா உறவு இழந்து விடப்படுமா? இல்லை, அந்த உறவு பாதிக்கப்படும். அப்பா அம்மா வருந்துவாங்க, ஒரு வருத்தமான சூழல் நிலவும். கணவன் மனைவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கணவன் மனைவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது கணவனுக்கு எதிராக மனைவி ஒரு தவறு செய்து விட்டாள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவ்விதமே மனைவி கணவனுக்கு எதிராக ஒரு தவறு செய்து விட்டாள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது என்ன நிகழ்ந்த? ஒரு தவறு நிகழ்ந்து விட்டது. தவறு நிகழ்ந்து விட்ட காரணத்தினாலே உறவு இழக்கப்பட்டு விடவில்லை. உடனடியாக கணவன், ஐயோ நீ தவறு செய்து விட்டாய், நம்முடைய திருமண பந்தம் முடிந்து விட்டது, அதற்கு பிறகு அந்த அம்மா மன்னிப்பு கேட்டால் தான் மறுபடியும் ரீஜாயின் ஆகிறான். அப்படியெல்லாம் இல்லை. உறவுகளுக்குள் இருக்கும் பொழுது ஒரு தவறு, ஒரு குறைவு குற்றம் வருகிற பொழுது உறவுகள் இழக்கப்படுவதில்லை. ஆனால் என்ன நிகழ்கிறது? அந்த உறவை அனுபவிக்கும்படியான சூழல் மாறுகிறது. அந்த உறவுக்கு நடுவிலே ஒரு அசௌகரியம் ஏற்படுகின்றது. கணவன் ஒரு தவறை செய்தாலோ மனைவி ஒரு தவறை செய்தாலோ அதற்கு பிறகு மனம் பொருந்தி ஒரு சந்தோஷமாக குடும்ப வாழ்க்கையை அனுபவிக்கிற சூழலை சில பாதிப்புகள் ஏற்படுகிறது. இந்த பாதிப்புகளை களைவதற்காகத்தான் கணவன் தவறினால் மனைவியிடத்தில் தன்னுடைய தவறை உணர்ந்து சொல்ல வேண்டும். மனைவி தவறினால் கணவனிடத்திலே தன்னுடைய தவறை உணர்ந்து சொல்ல வேண்டும். எதற்காக? உறவு முடிந்துவிட்டு மறுபடியும் துவங்குகிறதா? இல்லை, அந்த உறவு வாழுகிற ஒரு நிலைமைக்கு பாதகமாக ஒரு நிகழ்வதை தவிர்க்கிறதுக்காக நாம் என்ன செய்கிறோம்? மனம் வருந்துகிறோம். இதுதான் தேவனுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையிலும். தேவனுடைய பிள்ளைகள் மன்னிப்பு கேட்ட உடனே என்ன அர்த்தமாகி விடாது? அவர்கள் ஏற்கனவே பாவ மன்னிப்பை இழந்து விட்டார்கள், ரட்சிப்பை இழந்து விட்டார்கள், தேவ உறவு இழந்து இல்லை, இழக்கவில்லை. ஆனால் அந்த உறவு பாதிக்கப்படுகிறது. சிலர் பாருங்கள், அதாவது இந்த பாவ மன்னிப்பை குறித்து பேசுகிற பொழுது சிலர் வந்து ஒரு தவறான கற்பனையில் ஒன்றை உருவாக்கி சில போதகர்கள் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரி போதனை பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. யாரோ கொஞ்சம் போதகர்கள் என்ன பேசுகிறாங்களாம், ஒரு தவறு நிகழ்ந்த உடனே நீ ரட்சிப்பை இழந்து விட்டாய், அப்புறம் நீ என்ன செய்யணும், மன்னிப்பு கேட்டு மறுபடியும் பாவ மன்னிப்பை பெறணும்.
இந்த விதமாக சிலர் போதிப்பதாக ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. ஆனால் உண்மையில் நான் அறிந்த வரைக்கும் அப்படி இல்லை. ஒரு விசுவாசி, ஒரு தேவனுடைய பிள்ளை ஒரு தவறை செய்தோடனே, குறைவை செய்த உடனே உடனே ரட்சிப்பை இழந்துட்டான், பாவ மன்னிப்பை இழந்துட்டான், மறுபிறப்பின் அனுபவத்தை இழந்துட்டான், தேவ உறவை இழந்துட்டான், நித்திய வாழ்வு இழந்தான். அப்படி ஒன்றுமே யாரும் போதிக்கிறதில்லை. சொல்லுகிற காரியம் என்னவென்றால், தேவனுக்கு உகந்ததல்லாத நீ ஒரு காரியத்தை செய்கிற பொழுது, வார்த்தையிலோ செயலிலோ சுபாவத்திலோ நடத்தையிலோ சிந்தையிலோ அது ஏற்படுகிற பொழுது, அதை குறித்து உன்னுடைய மன வருத்தத்தை என்ன செய்ய வேண்டும்? நீ தெரியப்படுத்த வேண்டும். எபேசியர் நான்காம் அத்தியாயத்தினுடைய முப்பதாம் வசனம் என்ன சொல்லுகிறது? மீட்கப்படும் நாளுக்கென்று கொடுக்கப்பட்ட தேவ ஆவியை நீங்கள் என்ன செய்யக்கூடாது? துக்கப்படுத்தக்கூடாது. தேவ உறவுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்பா பிள்ளைகள் உறவில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது நம்முடைய சில தவறுகள், குறைவுகள் தேவனை துக்கப்படுத்தும். அந்த துக்கப்படுகிற நிலைமையில் இருக்கும் பொழுது தேவ சமாதானத்தை அனுபவிக்க முடியாது, தேவ சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாது, தேவனை சார்ந்த நம்பிக்கையில் வாழ முடியாது. நாம் தேவனுக்கு நமக்கும் இடையிலே ஒரு பெரிய ஒரு பிரிவினை ஏற்பட்டது போல் உணர நேரிடும். எனவேதான் தவறை உணர்கிறோம், குறைவை உணர்கிறோம், குற்றத்தை உணர்கிறோம். ஆண்டவரிடத்தில் மனம் பொருந்தும்படியாக ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்கிறோம். இதைத்தான் ஒன்று யோவான் இரண்டாம் அத்தியாயத்தின் முதலாம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம். அது என்ன அர்த்தம் அல்ல, ஒரு தவறு செய்த உடனே நாம் பாவிகளாக மாறிவிட்டோம் இல்லை. நாம் ஒரு தவறு செய்த உடனே பாவத்திற்கு ஏதுவான ஒரு காரியம் நடக்க ஆரம்பித்திருக்கிறது. அது தொடர்கதையாகி அது பாவம் என்கிற நிலைமைக்கு செல்லாதபடிக்கு அதை தவிர்க்கிறதுக்கு நாம் ஆவிக்கேற்ற விதமான காரியத்தை செய்கிறோம். அதுதான் அதனுடைய உண்மையாக இருக்கிறது. எனவே உறவை பாதிக்கிறபடியினாலே, கர்த்தரோடு நமக்கு ஏற்பட்டிருக்கிற உறவை பாதிக்கிறபடி, இரட்சகராய் இயேசு கிறிஸ்துவோடு நாம் ஐக்கியமாக இருக்கிறோம் என்று ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அத்தியாயத்தினுடைய ஒன்பதாம் வசனம் சொல்கிறோம். அந்த உறவு பாதிக்கப்படும்படிய சூழ்நிலை ஏற்படுகிறபடினாலே நாம் மன வருந்துகிறோம், அதற்குத்தான் மன்னிப்பு கேட்கிறோமே என்று எல்லாவற்றையும் இழந்து விட்டோம், எல்லாம் தொலைஞ்சு போச்சுது. அதனால சிலர் கேட்பாங்க, அப்போ நீ டெய்லி கேட்டுக்கிட்டே தான் உட்காந்துருக்கணும், இரவில் தூங்க போகிற நேரத்தில் மட்டும்தான் உனக்கு ரெஸ்ட் கிடைக்கும். இல்லை, இதெல்லாம் நீங்கள் உருவாக்குகிற கற்பனை பிம்பங்கள். இவ்விதமாக எந்த போதகர்களும் போதித்து கொண்டிருக்கவில்லை. இது நீங்கள் உங்கள் ஏதாவது ஒன்றை சொல்லுவதற்காக இப்படி யாரோ சிலர் சொல்லுவதாக ஒரு காட்சியை உருவகப்படுத்தி நீங்கள் பேசி நீங்கள் சொல்லுவதை சொல்லுகிறீர்கள். அதுதான் என்னுடைய உண்மையாக இருக்கிறது. நாம் இந்த பாவ உலகத்தில் இருக்கிறோம், பாவ அழுத்தங்களுக்கும் மத்தியில் இருக்கிறோம். எனவே பல சூழல்களிலே சுபாவ ரீதியாக, வார்த்தை ரீதியாக, செயல் ரீதியாக சில தவறுகளை செய்துவிட நேரிடுகிறது. அவ்விதமாக நேரிடுகிற பொழுது ஆண்டவர் நம்மை வருத்தத்தோடு பார்க்கிறாருங்கிற உணர்வு ஏற்படுகிறது. அந்த வருத்தத்தோடு பார்க்கிற நிலைமையில நம்மை உணர்ந்து ஆண்டவரே என்னை மன்னியும் என்று சொல்லுகிற பொழுது அப்பொழுதுதான் புதிதாக இன்னொரு பாவ மன்னிப்பை பெறுகிறோம் என்று அல்ல, அந்த உறவுக்கிடையில் இருந்ததான அசௌகரிய சூழல் நீங்கும்படியான காரியத்தை செய்கிறோம். இப்பொழுது ஆண்டவரிடத்தில் என்னுடைய தவறை நான் அறிக்கை செய்து விட்டேன், என்னை மன்னிக்கும்படியாக கேட்டுவிட்டேன். இப்பொழுது ஆண்டவர் என்னை கோபமாக பார்க்க வாய்ப்பில்லை, வருத்தமாக பார்க்க வாய்ப்பில்லை, ஆண்டவர் என் விஷயத்தில் வந்து வித்தியாசமாக இருக்க வாய்ப்பில்லை என்று சொல்லி எனக்கு நம்பிக்கை கிடைக்கிறது. ஆண்டவருக்கு எனக்கு இடையில எந்த இடைவெளியும் இல்லைன்னு உணர்வு ஏற்படுகிறது. இதைத்தான் நான் பெறுகிறேன், இதற்குத்தான் நான் மன்னிப்பு கேட்கிறோம். அதே வேளையில் இன்னொன்றை உணர வேண்டும். தேவ உறவோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது தவறுகள், குறைகள், குற்றங்கள் நிகழ்ந்தால் அவைகளில் நிலைத்திருக்கின்ற ஒரு நிலைமை ஏற்படும். அதை தொடர்ந்து அவற்றிலே வாழுகிற நிலைமைதான் பாவமாக மாறுகிறது. அங்கே மறுபடியும் நாம் பாவிகளாக மாறுகிறோம். நம்முடைய வாழ்வில் நிகழ்கிற தவறுகளை, குறைவுகளை, பாவங்களை நாம் உணராதபடிக்கு தொடர்ந்து செல்லுகிற பொழுது அது தேவனுக்கு நமக்கும் இடையில் ஒரு பெரிய பிரிவினை ஏற்படுத்துகிறது. இந்த உறவுகளுக்கு ஏற்படுகிற மத்தியில் ஏற்படுகிற இந்த குறைகளை, குற்றங்களை அறிந்து நாம் அறிக்கையிடுகிற பொழுது ஆண்டவருக்கும் நமக்கும் இடையிலே எந்த இடைவெளியும் இல்லா சூழல் ஏற்படுகிறது. ஆனால் இந்த விஷயத்தில் நாம் அஜாக்கிரதையாக, அலட்சியமாக நம்முடைய மனம் விரும்புகிறபடியே செய்து கொண்டிருப்போம் என்றால், அதாவது ஒரு உறவு இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள், தவறுகள் குறைவில் ஏற்படுகிற பொழுது மனம் வருந்தினால் சரியாகிவிடும். அதை விட்டுவிட்டு அந்த தவறுகளை குறித்த மன வருத்தமே இல்லாமல், அந்த தவறுகளை விட்டு வெளியே வரும்படியான காரியங்களை செய்யாமலும் அதில் தொடர்கிற பொழுது அந்த உறவு உடைவதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு உறவாக வாழ்வதுதான் நித்திய ஜீவனை பெறுவது. ஏனென்றால் கிறிஸ்துவுக்குள் நித்திய ஜீவன் இருக்கிறது, அவர்தான் நித்திய வாழ்வு. இந்த உலக வாழ்க்கையை நாம் முடிக்கின்ற பொழுது கிறிஸ்துவோடு இருந்தால் அந்த கிறிஸ்து தான் ஜீவன், அந்த கிறிஸ்து தான் நித்திய ஜீவன். நாம் நித்தியத்தில் பிரவேசிப்போம். இப்பொழுது இந்த உலக வாழ்க்கையில் வாழுகிற பொழுது தவறு நேரிடுகிறது, குறைவர நேரிடுகிறது, ஆண்டவருக்கு பிரியமில்லா காரியங்களை செய்ய நேரிடுகிறது. அவற்றை குறித்து நான் கவலைப்படாதபடிக்கு அவைகளை தொடர்ந்து செல்ல நேரிடும் என்றால் இந்த உறவை இழக்க நேரிடும் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. எபிரேயர் மூன்றாம் அத்தியாயத்தினுடைய பன்னிரண்டாவது வசனத்தையும் பதிமூன்றாம் வசனத்தையும் வாசித்து பார்க்கும் பொழுது, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான ஒரு பொல்லா அவிசுவாசம் உள்ள இருதயம் உங்களிடத்தில் உருவாகாதபடிக்கு நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனை விட்டு விலகும்படியான ஒரு சூழலை நீங்கள் உருவாக்காதீர்கள். எது? அதே பகுதியில் என்ன பார்க்கிறோம்? பாவத்தின் வஞ்சனையினால மனம் கடினப்பட்டு போய்விடக்கூடாது. ஒரு தவறு நிகழ்கிறது, ஒரு குறை நிகழ்கிறது, அதை குறித்து மனஸ்தாபப்பட்டு மன வருந்தி ஆண்டவருடைய அறிக்கை செய்ய வேண்டும். இல்லாமல் அதிலே தொடர்ந்து செல்லுகிற பொழுது அதுதான் பாவத்தினுடைய வஞ்சனை, அதுதான் ஒரு டிசெப்ஷனாக மாறுகிறது. அந்த விதமாக தொடர்கிற பொழுது இந்த கர்த்தரோடு உள்ள உறவை நாம் இழக்க நேரிடும் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. தெளிவாக எழுதப்பட்ட வேத வார்த்தைகள் அதைத்தான் சொல்லுகிறது.
எனவேதான் எபிரேயர் பன்னிரெண்டாம் அத்தியாயத்தினுடைய பதினைந்தாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, ஒருவனும் தேவனுடைய கிருபையை இழந்து போகாதபடிக்கு யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி. இது யாருக்கு நிகழுகிறது? தேவனுடைய பிள்ளைகளுக்கு தான் நிகழ வேண்டும். ஒரு ஏதோ ஒரு கசப்பான வேர் முளைத்து எழும்புகிறது, அதை உரிய விதமாக கண்டறிந்தது அகற்றப்பட வேண்டும். இல்லை என்றால் என்ன நடைபெறும்? கிருபை இழந்து போகும்படியான சூழல் ஏற்படும் என்றால் வேத வசனங்கள் சொல்லுகிறது. இந்த வேத வசனங்களை நாம் வித்தியாசமாக அர்த்தப்படுத்தி வித்தியாசமாக வியாக்கியானம் கொடுத்து திரும்ப திரும்ப போதிப்பதினாலே அது உண்மையாகி விடாது. பொய்கள் ஆயிரம் முறை திரும்ப திரும்ப சொல்லப்பட்டாலும் ஆண்டவருடைய பார்வையில் அது பொய்யாகத்தான் இருக்கும் என்று நம்முடைய ஞானத்தை கொண்ட, விவாத திறமையை கொண்ட, வாத பிரதிவாதம் பண்ணுகிற ஆற்றலை வைத்துக் கொண்டு, அறிவை வைத்துக் கொண்டோ ஒரு பொய்யை ஆயிரம் முறை உண்மை என்று சொன்னாலும் அது பொய் தான். ஒரு உண்மையை ஆயிரம் முறை பொய் என்று சொன்னாலும் அது உண்மைதான். வேதாகமத்தில் சொல்லப்பட்ட உண்மைகளுக்கு வேறு விதமான அர்த்தம் கொடுத்து ஆயுள் முழுவதும் பேசிக் கொண்டிருந்தாலும் அது ஒருபோதும் வேறு விதமான அர்த்தத்துக்குள் செல்லவே செல்லாது. ஆகையால் நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், தேவ உறவுடன் வாழுகிறவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் வருகிற குறை நிறைகளை அவ்வப்பொழுது உணர்ந்து ஆண்டவரிடத்திலே நாம் மன வருத்தத்தை தெரிவிக்க வேண்டும். அது நாம் பாவ மன்னிப்பு இழந்துவிட்டு மறுபடியும் பெறுகிற ஒரு அனுபவம் அல்ல. அது ரட்சிப்பை இழந்துவிட்டு மறுபடியும் பெறுகிற ஒரு அனுபவம் அல்ல. அது தேவ உறவு பாதிக்கும்படியான ஒரு சூழல் ஏற்பட்டதை நாம் சரி செய்கிறோம். அவ்விதமாக சரி செய்யாமல் தொடர்ந்து கொண்டே இருப்போம் என்றால் பரிசுத்தமான ஆண்டவரோடு வாழ்கிற உறவை நாம் இழக்க நேரிடும் என்றுதான் பைபிள் சொல்கிறது. அந்த கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து வாழுகிற அந்த அனுபவத்தை இழப்பதுதான் நித்தியத்தை இழப்பது. இந்த உலகத்தில் வாழுகிற பொழுது கர்த்தரோடு இசைந்து இணைந்து வாழுகிற அந்த அனுபவத்தை இழக்கும் பொழுது அதான் நித்தியத்தை இழப்பது. நித்திய வாழ்க்கை என்றால் என்ன? ஒன்றான மெய்தேவனாகிய உம்மை நீர் அனுப்பினவர் இயேசு கிறிஸ்துவை அறிவதே, நமக்குள்ளே அறிவதே, நம்மோடு இருப்பவராக அறிவதே. இயேசுவே நித்திய ஜீவன். அந்த இயேசுவோடு வாழ்ந்தால் மரிக்கும் வரைக்கும் நாம் கர்த்தரோடு இருந்து மரிக்கும் பொழுது நித்திய வாழ்வுக்கு போவோம். என்றைக்கோ ஒரு நாள் இயேசு கிறிஸ்து நான் விசுவாசித்தேன், அதனால இனி நான் என்ன பண்ணாலும், என்ன தவறு செஞ்சாலும், என்ன குற்றம் புரிந்தாலும் எனக்கு ஸ்ட்ரைட்டாக பரலோகத்துக்கு போகிற வாய்ப்பு இருக்கும் என்று சொன்னால் அது வித்தியாசமான முறையிலே ஜனங்கள் வழிதவறி போகும்படியாக தூண்டுகிற ஒரு செயலாக இருக்கும் என்பது உண்மை. எனவே சத்தியத்தின் அடிப்படையில் வாழ்வோம், வேத வசனங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். ஒரு உண்மையை பொய்யாக காட்டுகிற முயற்சிகள் எத்தனை முறை நடைபெற்றாலும் அதனை புரிந்து கொள்வோம். ஒரு பொய்யை எத்தனை முறை உண்மை என்று காண்பிக்க முயற்சித்தாலும் அது பொய் தான் என்பதை உணர்ந்து கொள்ள நாம் எச்சரிக்கையாக இருப்போம். கர்த்தர் தாமே நமக்கு தெளிவான ஆவியை தருவாராக.